பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய தமிழ் அன்பு நெஞ்சங்கள், சினிமா ரசிகர்கள், voicetalktamil பார்வையாளர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது vj Venkat. இப்ப நம்ம பேச போற படம் கருப்பு பல்சர். இது ரிவ்யூ ரேஞ்ச். வாங்க ரிவ்யூக்குள்ள போகலாம்.
பல்சர் பைக்கோட சத்தம் என் காதுல ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கு.
சார் பைக்குக்கு உயிர் இல்லைன்னு நினைக்காத, அதுக்கு உயிர் இருக்கு.
நம்பிக்கையே இல்லாத வாழ்க்கை வேஸ்ட்ரா.
ஏங்க, உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோ ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்கறதுக்கே எனக்கு டைம் பத்தலைங்க. என்ன டவுட் இருந்துச்சு, இப்போ அது கன்ஃபார்ம் ஆச்சுடா.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது உசுரோட இருக்கதே பெரிய விஷயமாப்பா.
உங்கள் கூட சேர்ந்து போராட்டம் மட்டும் பண்ணணும், ஆனால் உங்களுக்கு போட்டியாக வந்துடக்கூடாதுல்ல.
அட்டகத்தி தினேஷ், ரேஷ்மா வெங்கடேஷ், சரவணா சுப்பையா, பிராங்ஸ்டர் ராகுல், மன்சூர் அலிகான் மற்றும் பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை முரளி கிரிஷ் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இன்பா இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காரு. பட்ஜெட்ல வாழ்ற சென்னையில வசிக்கக்கூடிய வாட்டர் பியூர் சர்வீஸ் வேலை செய்து கொண்டிருக்கிற இந்த படத்தோட ஹீரோ அட்டகத்தி தினேஷ். இந்த கதையில இவரோட பேரு தசரத ராஜா. தசரத ராஜாவா இருக்கிற இந்த படத்தோட ஹீரோ அட்டகத்தி தினேஷ் என்ன பண்றாரு, அவருக்கு பொண்ணு தேடுறாரு. அப்படி பொண்ணு தேடும் போது மேட்ரிமோனில மணமகள் தேவைன்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுக்குறாரு. அந்த விளம்பரத்துல வந்து கதாநாயகியா இருக்கிற ரேஷ்மா பழக்கமாகறாங்க. நேர்ல சந்திச்சு பார்த்து பேசி பழகுறாங்க. அதுக்கப்புறம் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நாயகி கதாநாயகி வந்து தினேஷ் கிட்ட வந்து உங்ககிட்ட என்ன பைக் இருக்கு அப்படின்னு கேட்க, இவரும் என்கிட்ட கருப்பு பல்சர் பைக் இருக்குன்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாரு. உடனே நாயகி என்ன அந்த பைக்கை சுத்தி காமிக்கிறீங்களா, அழைச்சிட்டு போறீங்களான்னு கேட்டோன்னே, நான் உன்னை இன்னும் நாளைக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிவிட்டு கந்து வட்டிக்கு கடனை வாங்கியாவது நாலு சட்டியை வாங்கணுங்கிற மாதிரி இவர் என்ன பண்றாரு, கடனை உடனே வாங்கி பணத்தை ரெடி பண்ணி பழைய விலையில பழைய கருப்பு பல்சர் பைக்கை வாங்குறாரு. அவர் பைக் வாங்குனதுல இருந்து அவர் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. அவரை சுத்தி நிறைய அமானுஷ விஷயங்கள்லாம் நடக்குது. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அந்த பைக்கில் ஆவி பூந்திருக்குன்னு சொல்றாங்க. இது யாரோட ஆவி, இவரை சுத்தி என்னென்ன பிரச்சனைலாம் நடக்குது, அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறது இந்த படத்தோட மீதி கதை. படத்துல நடிச்சிருக்கிறவங்க எல்லாம் சூப்பரா தான் நடிச்சிருக்கிறாங்க. ஆனா கதை தான் உப்புச்சப்பு இல்லாம இருக்கு. ஆரம்பத்துல திருடம் போலீஸ் ஒரு நாள் கூத்துன்னு சொல்லிட்டு நல்ல கதையை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் இடையில கொஞ்சம் மொக்க கதையை நடிச்சாரு. திரும்பி மறுபடியும் தண்டகாரணியம் லப்பர் பந்துன்னு சொல்லிட்டு கத்தி தினேசா சுத்திக்கிட்டு இருந்தவரை மறுபடியும் வெத்தி தினேசாக்கி திரும்பி அட்டை தினேசாக்கி வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறின கதையா இந்த படத்தை முழுக்க முழுக்க எடுத்து வச்சிருக்காரு.
எல்லாருக்கும் ஆவி பிடிச்சி பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பைக்குக்கு ஆவி பிடிச்சி இப்பதான் முத முத கேள்விப்படுறோம், பார்க்குறோம். அதுவும் மனுஷனோட ஆவி இல்லை, ஒரு காளையோட ஆவி உள்ள போந்து என்னென்ன ஆட்டி படைக்குது அப்படிங்கிறத வச்சு சொல்லியிருக்காரு. இந்த படம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோமாளி படத்துல சொல்ற மாதிரி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படத்தை முழுக்க முழுக்க எடுத்து வச்சிருக்காரு. இதே மாதிரி மூவி ரிவ்யூ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Vijay Venkat. Thank you, bye bye.